கணேசாய நமக. முருகா சரணம். சித்ரா பௌர்ணமி திங்கட்கிழமை இரவு பனிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்ரா பௌர்ணமி வருகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள் வாழ்ந்த புனித மலைகள், ஜீவசமாதிகளுக்கு செல் செல்வதால் என்னென்ன நன்மைகள் என்பதை பற்றி இப்பதிவில் காண்போம். நம்முடைய மரபில் ஆதியில் இந்த நாள் சித்தர் பௌர்ணமி என்றே அழைக்கப்பட்டது. பின்னாளிலே தான் மருவி சித்ரா பௌர்ணமியானது என காகபுஜண்டர் தலையாட்டி சித்தர் அடிக்கடி கூறுவார். இந்த சித்ரா பௌர்ணமி அன்றுதான் இறையருளை வழங்குவதற்காக சித்தர்கள் பல்வேறு வடிவங்கள் எடுத்து பூமிக்கு வருவதாக கோரக்கர் தனது மலை வடாகம் நூலில் கூறுகிறார். ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமியிலும் இன்று வரை மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் சாப்பூட்டூர் ஸ்ரீ சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில் சித்தர்களின் ஆதி இருப்பிடம் சதுரகிரி மலையில் இரவு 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 முழுவதும் பதினேழு சித்தர்கள் வாழும் உலாவும் சன்னதியில் இன்று வரை மாபெரும் சித்தர்கள் வழிபாடு, அபூர்வ காயக்கல்ப மூலிகையினால் அற்புதமான வேள்விகள் நடைபெறுகின்றன. நிலவின் ஒளிக்கு சில அபூர்வ ஆற்றல்கள் உண்டு. பயிர், செடி, கொடி, மூலிகைகள் செழிப்பாக வளர்வதற்கு தேவையான சக்தியை அது தரும். நில ஒளி நம்மீது பட்டால் அறிவு பலப்படும், மனக்குழப்பம் நீங்கும். மற்றைய நாளை விட தெய்வீக சக்தி மிக் மிக்க மலைகளுக்கு சித்ரா பௌர்ணமியில் சக்தி அதிகரிக்கும். பௌர்ணமி அன்று தெய்வ அருள், மூலிகை காற்றால் உடல் நலம், நில ஒளியால் மனத்தெளிவு உண்டாகிறது. அன்றைய தினம் புனித மலைகளுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தபடி அமைதியாக வந்தால் பலன் இரட்டிப்பாகும். குறிப்பாக சித்தர்களின் அருளை நாம் தியானத்தால் அல்லது ஆழ்ந்த தவத்தால் பெற முடியும். சித்ரா பௌர்ணமி பௌர்ணமி வழிபாட்டின் மிக முக்கிய அம்சமாக சித்தர்களின் அருளை பெறுவது முக்கியமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. நமக்கு மட்டுமல்ல, சித்தர்களும் சித்ரா பௌர்ணமிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும். பொதுவாக சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பூமியிலிருந்து ஒருவித உப்பு கிளம்பும். அந்த உப்புக்கு பூமிநாதன், பூநீரு என்று பெயர். இந்த உப்பு அதிக சக்தி தரக்கூடியதாகும். இதை சித்தர்கள்தான் கண்டுபிடித்து உலகத்துக்கு தெரிவித்தனர். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று அந்த உப்பின் சக்தியை பெறுவதற்காகவே பதினெட்டு சித்தர்கள் பல இடங்களில் தோன்றுவது உண்டு. மேலும் பல முக்கிய தலங்களில் உள்ள இறை மூர்த்திகளை வழிபடுவதற்காகவும் சித்தர்களும் வருவார்கள். அந்த வகையில் சதுரகிரி மலை, நம்பிமலை, கொல்லிமலை, பொதிகை மலை, தீர்த்தமலை, திருவண்ணாமலை, இலங்கையில் கதிர்காமம், கபிலவத்தை, வேலோடு மலை உள்ளிட்ட பல்வேறு மலைகளில் சித்தர்களும் வலம் வருவார்கள். இறைவனின் அருளை பெறுவதற்காக சித்தர்கள் பல்வேறு வடிவங்கள் எடுத்து வருவதாக நம்பப்படுகிறது. வண்ணத்து பூச்சியாக, நாகங்களாக, பைரவராக, ஏதோ விலங்காக அல்லது மனிதர்கள் அடியார்கள் போலவே சித்தர்கள் வலம் வருவார்கள். அந்த சமயத்தில் நாமும் சென்றால் நமக்கு இறை அருளும் சித்தர்களின் அருளும் ஆசியும் கிடைக்கும். எனவேதான் கிரிவலத்தலங்களில் உள்ள சித்தர்களின் ஜீவசமாதியை சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தவறாமல் வழிபட வேண்டும் எனது என்று நமது மூதாதையர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
சித்த மலைகளில் ஏற்கனவே நிறைய சித்தர்களின் அருள் உள்ளது. சித்ரா பௌர்ணமி தினத்தன்று மற்ற இடங்களில் உள்ள சித்தர்களும் சதுரகிரி மலைக்கு வந்து பதினெட்டெண் அகத்திய சித்தர் தலைமையில் ஒன்று கூடி உலக மாற்றங்களை பற்றி முடிவெடுப்பார்கள் என கோரக்கர் மலை வடாகம் என்னும் நூலில் கோரக்கர் பெருமான் சொல்கிறார். ஆகையால் செல்பவர்கள் ஈசன் பெயருடன் பதினெட்டு சித்தர்களையும் நினைத்து வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும். பொதிகை மலையில் அகத்தியரை சித்ரா பௌர்ணமி தினம் வழிபட்டால் சிவபெருமானின் திருவடியை மிக எளிதாக சென்றடைய முடியும் என்பார்கள். அதுபோல மதுரையில் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி தினத்தன்றும் இந்திரனே நேரில் வந்து சொக்கநாதரை பூஜித்து வழிபடுவதாக சொல்வார்கள். அந்த சமயத்தில் மதுரை சொக்கநாதரை நாமும் வழிபட்டால் இந்திரனின் அருள் அருளாசி பெற முடியும். சதுரகிரி சுந்தரமகாலிங்க மலையில் மலையேறி மகாலிங்கத்தை தரிசித்தாலே போதும், பதினேழு சித்தர்களின் ஆசியும் பிறவி பலனையும் நாம் அடையலாம். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்வதால் கடலில் நீராடுவது மிகவும் நல்லது என்று நம் முன்னோர்கள் கணித்துள்ளனர். கடலில் நீராடினால் இதுவரை சம்பாதித்த பாவங்கள் அனைத்தையும் கரைத்து விடலாம் என்பது ஐதீகம். அன்றைய தினம் கடலில் புனித நீராடி வருபவர்களுக்காக சித்தர்கள் ரிஷிகள் தயாராக காத்திருப்பார்கள் என புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே கடலில் புனித நீராடினால் சித்தர்களின் ஆசி பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் மூலிகை குளியல் செய்வதால் அனைத்து வித தோஷங்களிலிருந்தும் விடுதலை பெறுவதாக போகர் சொல்கிறார். தஞ்சை பெரிய கோவிலில் பௌர்ணமி தினம் சித்ரா பௌர்ணமி விழாவை சித்தர் பெருவிழா என்றே நடத்துவார்கள். இதையொட்டி நந்தி எம்பெருமானுக்கு கருவூராருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அன்னதானமும் செய்வார்கள். இதில் பங்கேற்றால் சித்தர் பெருமான் கருவூராரின் அருளை பெறலாம். சித்தர்கள் பெரும்பாலும் ஏழை எளியவர்களின் பசியை போக்க அன்னதானம் செய்யுங்கள் என்பதையே வலியுறுத்தியுள்ளனர். எனவே முடிந்தால் சித்ரா பௌர்ணமி அன்று அன்னதானம் செய்யுங்கள். இல்லையெனில் சதுரகிரி மலையில் அன்னதானத்துக்கு உதவி செய்யுங்கள். இதை கருத்தில் கொண்டே இருபத்தி நாலு மணி நேரமும் சதுரகிரி மலையில் பதினெட்டு சித்தர்கள் வாசம் உலாவும் செய்யும் சதுரகிரி மலையில் திருப்பணி செம்மல் துரைராஜ் என்கிற பெரியசாமி, பரதேசி குடும்பத்தின் வாரிசு து ராஜா என்கிற பெரியசாமி, பரம்பரை தர்மகத்தா படாதிபதி குடும்பத்தினர் எப்போது யார் வந்தாலும் அன்னதான சேவையை சதுரகிரியில் செய்கிறார்கள். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சதுரை சதுரகிரியில் கணக்கிலடங்காத சித்தர்கள் தரிசனம் செய்ய முடியும். குறிப்பாக கோரக்கர் சித்தரை நினைத்து தியானம் செய்தால் நிச்சயமாக அவர் தரிசனத்தை சதுரகிரியில் பெற முடியும். சதுரகிரியில் சித்தர்களின் முக்கிய ஆசியாக நமக்கு நல்ல உடல்நலம் கிடைக்கும். பதினெட்டு வகை பேறுகளில் ஒன்று நோயின்மை. சித்ரா பௌர்ணமி வழிபாட்டுக்கும் நோயின்மைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சித்தர்கள் கண்டுபிடித்து கூறியுள்ளனர். எனவே எந்த அளவுக்கு நாம் முழு மனதுடன் சித்தர்களை வழிபடுகின்றோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும்.
சாப்பூடு ச சதுரகிரி மலையில் அகத்திய முனி பூஜித்த சுந்தரமூர்த்தி லிங்கம் முன்பாகவும் மகாலிங்கர் சன்னதி பின்புறம் பதினெட்டு சித்தர்களின் அருள் கிடைத்திட அந்த பகுதியில் பௌர்ணமி தினம் அமர்ந்து தியானம் செய்தாலே போதும், சித்தர்கள் உங்களுக்குள் ஊடுருவார்கள். அதுபோல திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தின் கிரிவலத்தின் போது சித்தர்களின் அருளை பெறலாம். திருச்செங்கோடு மலையானது ஓங்கார வடிவில் அமைந்தது. எனவே அங்கு சித்தர்கள் அருள் அதற்கேற்ப கிடைக்கும். நாகை மாவட்டம் எட்டுக்குட்டி எட்டுக்குடி முருகன் கோவிலில் பதினேழு சித்தர்களின் ஒருவரான வால்மீகி சித்தர் அடங்கியுள்ளார். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதில் பங்கேற்றால் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்கிறார்கள். ஆலயங்களில் மட்டுமின்றி சித்ரா பௌர்ணமி தினம் ஜீவ சமாதிகளிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஸ்ரீ சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயில் செல்லும் வழியில் அழகாபுரி மெயின் ரோடு தம்பிப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ கணபதி சுவாமிகள் மூன்றாம் தலைமுறை பரம்பரை தர்மகர்த்தா ஜீவசமாதி சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் திருக்கோயில் வழித்தோன்றல் ஜீவசமாதியில் வணங்கி வணங்கிவிட்டு செல்லலாம். உங்களுக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு சித்தரின் ஜீவசமாதிக்கு சென்று வழிபாடு செய்தால் சித்ரா பௌர்ணமி வழிபாட்டுக்குரிய அனைத்து பலன்களையும் நிச்சயம் பெற முடியும். சிங்கப்புணரியில் புகழ்பெற்ற முத்துவடுகநாதர் ஜீவசமாதி அமைந்துள்ளது. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அந்த ஜீவசமாதி தலத்தில் சித்தரின் திருவுருவ சிலையை நேரில் வைத்து நகர்வலமாக எடுத்து செல்வார்கள். அப்போது சித்தரை வழிபட்டால் நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சித்தர்களை வழிபட செல்லும் முன்பு சித்ரா பௌர்ணமி அன்று காலை வீட்டில் குளித்து முடித்துவிட்டு உங்களது குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். முடிந்தவர்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்லது. மாலையில் சந்திரனை பார்த்துவிட்டு ஜீவசமாதிக்கு சென்று வழிபடுங்கள் அல்லது சித்தர்களை நினைத்தபடி கிரிவலம் வாருங்கள். உங்கள் உடல் உண்மையாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு அவர்கள் ஏதோ வடி வடிவத்தில் உங்களது தேடல் உண்மையாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு அவர்கள் ஏதோ வடிவத்தில் தரிசனம் தந்து உணர்த்துவார்கள். நன்றி.